முன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதோட ரிசி முஃப்தியும் ஷிராஸ் யூனுஸ் ஒரு சின்ன ஒரு சந்திப்பு ஒன்று நடந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் ஹைர், எல்லாம் ஹைர். அதோட இந்த ரெண்டு விஷயத்த பேசுகிறேன். முதல்ல நான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கட்சிக்காரனும் இல்லை, அவரை விமர்சித்த பல பேரால நானும் ஒருத்தர். அதை நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுவேன். நான் சிங்களத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், ஆறு நிமிஷம் வீடியோ. இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயரில் போயிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணது இவருடைய வைஃப் யூஎஸ்ஏலேருந்து அமெரிக்காலேருந்து வரும்போது லண்டனில் இவரோட ஒய்ஃப்க்கு ஒரு டாக்டரேட் கிடைச்சிருக்கு, பிஹெச்டி, ஒரு யூனிவர்சிட்டியில் யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்தில் லண்டனில் போயிருக்கிறாரு. அங்கே போன உடனே பொதுமக்களின் காசு ஒரு கோடி அறுபத்தாறு லட்சமோ ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சமோ அதுக்குள்ள ஒரு அமௌண்ட் வந்து துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி. ஓகே, கொஞ்சம் நான் அதுக்கு வாரேன். அந்த ஒரு ஜனாதிபதியோட செக்யூரிட்டி, நான் அவருக்கு மாற்று கருத்து ரொம்ப உள்ள ஒரு ஒரு ஆள். ரணில் விக்ரமசிங்கோட பாலிசி என்றால் அவர் வந்தது அந்த கிரைசிஸ் டைமில் யாரும் பாரம் எடுக்காத இந்த ஜெப்பா பப்பா அவங்க சொல்கிற ஜேவிபி காரனோட என்பிபி மாலிமா திசை காட்டி இப்போ திசை திரும்பி இருக்கு நல்லாவே, அவங்களோட லீடர்மார்கள் அக்செப்ட் பண்ணாத சஜப உள்ள சஜித் பிரேமதாச ஜனாதிபதி இல்லாட்டி பிரைம் மினிஸ்டர் கோட்டாபே பிரைம் மினிஸ்டர் அவ கூப்பிட்ட உடனே அவரும் எடுக்காத, அனுரகுமார் எடுக்காத, அப்படி ஒரு நாடை இவர் எடுத்துட்டு ஏதோ பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப முப்பத்தி ரெண்டு வீதம் வட்டி நார்மல் பேங்க்ல அந்த டைமில் ஸ்டார்டிங் முப்பத்தோரு முப்பத்தி ரெண்டு வீதம் வட்டி போச்சு, பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அதே இஸ்லாமிக் பேங்க்ல ஹலால் மூலியா ப்ராஃபிட் மூலியமாக வந்த ப்ராஃபிட் அது அது இருபது முப்பது வீதம் இருபத்தொம்போது வீதம் அதுவும் குறைஞ்சிச்சு, இதுவும் குறைஞ்சிச்சு. என்ன ஹலால் தொழில் வந்து பேங்க்ட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஹலால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ரெண்டும் சமசமமாக போகுதுன்னு சொல்லி இது எங்கே ஃபத்வாவோ ஏதோ அல்லாஹோ ஆலம் தெரியாது, அதை பற்றி நான் கதைக்க போகிறது இல்லை. ஹலால் என்ன சொல்கிறாங்க தானே, ஹதீஸ் கிதாப்லேயும் இல்லை எங்கேயும் இல்லை. சரி, இவங்களோட சிஸ்டமேட்டிக் முஸ்லீம் காசுகள் ஒரு பக்கம் இழுக்கணும்னு சொல்லி நினைச்சு எடுத்தாங்களோ அப்படின்னு தான் நல்ல விஷயம், அப்படி ஒரு இருக்கலாம். ஆனால் சிஸ்டம் எல்லாம் சேம். அதை பற்றி கதைக்கு அப்புறமா கதைப்போம் இன்னொரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். என்ன அதோட எக்ஸ்பர்ட் அவ்வளோ இல்லை சுட்டி யாராவது கொண்டாந்து தான் கதைக்கு வரும். ஆனால் இது ரணில் விக்ரமசிங்கோட கேஸுக்கு வாரேன்னா அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு அந்த துஷ்ப. நான் என்ன நினச்சி கொண்டிருந்தேன், இப்போ ஜேவிபி எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தான் தீவிரவாதிகள், எழுபத்தொன்னுல தீவிரவாதிகள்னு சொல்லி அவங்க அந்த டைமில் எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது எங்களோட எஜுகேஷன்லாம் பாலா போனது, பஸ் எரிச்சது, இதுக்கு முதல் சொல்லியிருக்கிறேன், போஸ்ட் ஆஃபீஸ் எரிச்சது, ஓட் போட்டால் விரல்களை வெட்டினது, விரல் ரொம்ப முக்கியமான விஷயம் ஐட்டம் உண்டு. ஸோ அதனால அந்த அந்த மாதிரி எல்லாம் செஞ்ச ஆட்களுக்கு இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. இனி அவங்கள கொண்டாந்து அரசாங்கம் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். நான் ஓட் பண்ணலை நான் ஓட் பண்ணலை. எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு ரொம்ப ஓட் ரொம்ப குறைவாக தான் கிடைச்சு. ஆமாம், அது அது அலை இல்லை, அது சுனாமி. இப்போ இதில் எங்களோட முஸ்லீம் ஆட்கள், இலங்கை உள்ள முஸ்லீம் ஆட்கள் பட்டை நோண்டி பட்டை நோட்டாக இருக்கிறாங்க.
ஏனென்றால் எங்கட கட்சி ரெண்டு இருக்காமே, பெரிய கட்சி ரெண்டு, அதில் அத்தாவுல்லோட கட்சியும் இருக்குது, ரிஷாட் எம்பியோட கட்சியும் இருக்குது, ஹக்கீம் எம்பியோட கட்சியும் இருக்குது. ஸோ மற்ற வேறு சின்ன சின்ன வந்து பப்புலுக்கா மரம் அது இதெல்லாம் சொல்லி வேறு வேறு கட்சிகள் இருக்குது. அண்ணாசிக்கா, பப்புலுக்கா, பலாங்கா பா பலாங்காக்கா எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் இருந்த கட்சிகள் இந்த ஆட்கள் ஏதோ டீல் பண்ணுறேன்னு சொல்லி இது எம்ஆர் சார்பாம் கேட்டிருக்கு சுட்டி, அது அது வேறு விஷயம். அது எல்லாம் அருகம்பே பக்கம் இருக்கும்போது எல்லாமே சைலண்டாக இருக்கிறாங்க. நாங்கள் இருபதுக்கு கை தூக்கின ஏழு பேரில் ஏழு ஜனாசக்கள் ஒன்று தானே அந்த முஷாரஃப். இப்போ அவர் தவிசாளர், ஹக்கீமுக்கு எதிராக இருந்தது, அவர் இப்போ அவரோட ஜாயிண்டாக இருக்கிறார். இங்கே ரிஷாட் ஹாஜிட்ட இருந்து புத்தளத்தின் தங்க மகனோட வேலை செஞ்சுட்டு ரிஷாட் ஹாஜிக்கு ஆப்பு வச்சுட்டு அவரும் போயிட்டார். அப்போ ரிஷாட் அவரும் ஒரு ஆக்ஷன் எடுக்கல. உள்ளுக்கு ஏதாச்சும் விஷயம் அவர்கிட்ட எல்லாம் தெளிவாக இருக்குமோ அல்லாஹு ஆலம், தெரியாது எனக்கு அதை பற்றி. ஏதோ அவங்க அவங்களோட அரசியல் செய்கிறாங்க. ஈஸ்ட்ல அருகம்பேல இஸ்ராயல் மொசாட் அவனையும் வந்து வந்து போனாலும் எங்களுக்கு என்ன, எங்களோட அரசியல் செஞ்சு பார்ப்போம். அங்கே முஷரப் இருக்கார் தானே, எங்களுக்கு துரோகம் பண்ணாரு, பரவாயில்ல பருப்பு தின்னட்டுமேன்னு சொல்லி ரிஷாட் மினிஸ் எம்பி விட்டுட்டாரோ தெரியாது. ஏசிஎம்சி ஆட்கள், எஸ்எல்எம்சி ஆட்கள் முன்னுக்கு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் போயிட்டு முஸ்லீம்களுக்கு ஏதாச்சும் தப்பு நடந்தா இஸ்ராயல்காரங்களோட எந்த அரசாங்கமோட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸும் ஆல் சிலோன் மக்கள் காங்கிரஸும் அத்தாவுல்லாட கட்சியும் எல்லா முஸ்லீம் கட்சிகள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது பேசுகிற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பேசுகிற பேச்சு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருங்க. எங்களை ஹயாத்தில் எல்லாம் வச்சிருப்பானோ தெரியாது. அதனால அப்போ அவங்க வகை சொல்லி ஆகணும். கபூரில் இருந்தால் கபூரில், வெளியே இருந்தால் வெளியே. ஹக்கீமாஜின்னா நம்ம நாற்பது வருஷம் இருப்பாங்களோ தெரியாது. நாங்கள் நாற்பது வருஷம் இருப்போமோ, நாற்பது வினாடிகள் இருப்போமோ, அல்லாஹு ஆலம். ஸோ அதனால எல்லாமே யோசிச்சு நீங்கள் முடிவெடுங்க சமூகத்துக்கு என்ன சொல்லி. பிஸ்னஸ் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, டீல் பண்ண வேணும், அவ்வளோதான். சரி, இப்போ ரணில் விக்ரமசிங்கட சீனுக்கு வரேன்னா மறுக்காவும் நான் நினச்சேன் அந்த பட்டலந்த கேஸுக்கு வந்து போடுவாங்கன்னு சொல்லி. ஏன் பட்டலந்தையில் கொலை கொலை செஞ்சிருக்கிறாரு சிங்கள யூத்கள் அந்த டைமில் ஜேவிபியில் இருந்த ஆட்களை, ஸ்டூடெண்ட்களை, பெண்களை, ஆண்களை எல்லாத்தையும் கொண்டிருக்காரு, அந்த கேஸுக்கு போடுறேன்னு சொல்லி. இல்லாட்டி இன்னொரு கதை ஒன்று வந்துச்சு, சென்ட்ரல் பேங்க்ல பிடிப்போம்னு சொல்லி அதுக்கு வாரேன்னு சொல்லி. இன்னும் இல்லை, இவர் அந்த பிளேன்ல இருந்த தன்னுடைய ஒய்ஃபை பார்க்க போனார், அந்த அவார்ட் செரிமனிக்கு போனார். இப்போ இப்படி தானே ஒரு ஜனாதிபதி இருக்கிறாரு. இப்போ தீவிரவாதிகள் அவரை டார்கெட் பண்றேன்னு வைங்களேன், தீவிரவாதிகள் டார்கெட் பண்ண உடனே இவர் இப்போ போறாரு இவரோட ஒய்ஃப்ல பிஹெச்டி ஈவெண்ட்டுக்கு. அப்ப நீங்க இவரை அட்டாக் பண்ண வானம். இங்க இவர் போறாரு டீ ஒன்று குடிக்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு, நீங்க அந்த டைம்ல அட்டாக் பண்ண வானம்னு சொல்லி அந்த இந்த தீவிரவாதிகளுக்கு டெரரிஸ்ட்களுக்கு எங்களுக்கு வேற வேற சொல்ல இயலாது. ஒஃபிஷியல் டியூட்டியில் இருக்காரு, இப்போ வேணும்னா பண்ணுங்கன்னு சொல்லி அப்படி எங்களுக்கு அவங்களுக்கு டைம் கொடுக்கல. அவனும் பார்ப்பாங்க எங்க ஒரு நுணுக்கம் கிடைக்குதோ அப்படி அட்டாக் பண்றதுங்கன்னு சொல்லி. அப்படித்தானே எல்டிடி ஆட்களும் செஞ்சாங்க. நுணுக்கம் வந்துச்சு, லக்ஷ்மண் கதிர்காமுக்கே ஆப்பு வச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வேற யாரு, நீலன் திருச்செல்வம் அவர்களெல்லாம் படித்தவங்க. ம் ஸோ எஸ்எல்எப்பியில் இருந்த மேயர் ஒன்று ஜஃப்னால, பேர் யாவும் இல்லை, அவரோட பேருக்கு ஒரு ஸ்டேடியம் ஒன்றும் இருக்குது.
ஸோ அப்படியெல்லாம் செஞ்சவங்க. இது அதே குவாலிட்டி உள்ள ஆட்கள் தானே இவங்களும். ஆனால் ரணில் விக்ரமசிங்க இப்படி கொண்டு போனது கொஞ்சம் தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். பெரிய ஒரு தப்பு என்றால் உள்ளுக்கு போடுறதுக்கு இருக்குது, பி ரிப்போர்ட் ஒன்று செய்யுங்க, ஸ்டேட்மெண்ட் எடுக்க, பி ரிப்போர்ட் எடுத்து மெஜிஸ்ட்ரேட்டுக்கு போயிட்டு இப்போ தான் மீடியாவில் நான் பார்த்தேன், நான் வக்கீல் இல்லை, அதனால இந்த மாதிரி ஏதோ மீடியாக்களில் பெரிய பெரிய வக்கீல்கள் சொல்கிறதை தான் நாங்கள் சொன்னோம். இனி அந்த மாதிரி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இவருக்கு போட இருந்துச்சு. ஆமாம், மஹிந்த ராஜபக்சோட காலத்தில் அந்த அமெரிக்கா பக்கமெல்லாம் ஃப்ளைட் நிறைய நிறைய எல்லாம் டூர் போனாங்க தானே, அவங்களையும் கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணுங்களே, தெம்பு இருந்தால் பண்ணுங்களே, தெம்பு கட்ஸ் இருந்தால் பண்ணுங்க, ஆஹா அப்புறமா பார்ப்போம். இவரை பார்க்கறதுக்கு ரணிலோட எதிராக இருந்தது உள்ளுக்கால ரெண்டு பேர் நல்லா ஃப்ரெண்ட்ஸ், அது எனக்கு எல்லாம் தெரியும், நான் அந்த பையனை சொல்லியிருக்கேன், நீங்கள் ஒரு நம்பலையே. அதோட அனுரை வந்து ரணிலுக்கு எதிர்ப்பாமா மஹிந்தைக்கு எதிராகவும் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது இந்த ஒரு வீடியோவில். இது சந்திரிகாவோட தொண்ணூற்றி ஒன்பதில் சரி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இப்படி கட்டி பிடிச்சிருக்காரு மஹிந்த, உம்மா உம்மா ஒன்று கொடுக்கறதுக்கு சரியா, சும்மா இல்லை உம்மா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதி பத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் மஹிந்தையோட, ரெண்டாயிரத்தி பத்தில் பொன்சேகாவோட, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன பாபா ஷோய் பாபா எப்படி ரணில் விக்ரமசிங்கோட. இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா சும்மா போடப்பட்டுச்சேன்னு சொல்லி? இதெல்லாம் பேஜில் ஒரு பேஜில் வந்து நாங்கள் எடுத்துருக்கோம். எப்படி வேலை இவங்களோட இருந்து கல்லனு கல்லனுன்னு சொன்னால் கல்லனுக்கு சப்போர்ட் பண்ணுறவன் யாரு? கொலைக்காரனோட இருக்குன்னா கொலைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணவர் யாரு? எய்டிங் அண்ட் அபேட்டிங், அதுக்கு பெரிய பனிஷ்மெண்ட். ஸோ இதுதான் நிலைமை. நீங்கள் ஒரு நம்பி இதில் எங்களோட முஸ்லீம் ஆள்கள் இளைஞர்கள் ரெண்டாயிரத்துக்கு பிறந்த அப்புறம் கற்பத்தான் இல்லையேன்னு சொல்லி சொல்ல இல்லாதே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு எல்லாம் தெரியாது, தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது, அனுபவிச்சு இல்லை. நீங்களும் நீங்களும் நல்ல ஹோட்டலில் திண்டி இல்லை, இப்போதான் ஆரம்பிக்க போகுது. இனவாதி இனவாதம் வந்தால் இந்த நான் ஜேவிபிக்கு ஓட் பண்ணன், அந்த தீவிரவாதி முந்திருந்த தீவிரவாதிகளுக்கு ஓட் பண்ணன், நான் திசை காட்டின மாலிமாவைக்கு பொய் சொல்கிற மாலிமாவைக்கு நான் ஓட் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு தப்பு இல்லை. முஸ்லிமாடான்னு சொன்னால் அடி உழுவும் தெரியும் தானே. ஞானசாட்ட காலத்தில் என்ன நடந்துச்சு? இது பார்க்கறதுக்கு ஏசிஜேயோட லொக்கவங்களும் போனாங்க ஞானசாரே பார்க்கறது. அதுக்கப்புறம் வெளியே வந்து மறுக்கா இதே ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நான் வர அந்த ரிசி முஃப்தி ஹஸ்ரத்தை நான் சந்திச்சேன். நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தேன். மொரிஷியஸ்ல என்ன ஒரு ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க ஃபேமிலியோட, அவங்களோட ஒய்ஃபோட, நானும் ஒய்ஃபோட போயிருந்தேன். ஸோ அந்த டைமில் வரும்பொழுது திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர் ஷிராஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத், நீங்கள் மாஷால்லா அன்பா பேசினாங்க. நானும் ரொம்ப அன்பா அவங்களுக்கு பதில் கொடுத்தேன். மாஷால்லா நாங்கள் முசாஃபா செஞ்சோம். ஐ மீன் வெரி Is a Mufti, I respect, நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. சின்ன காலத்துலேருந்து நான் ரொம்ப மரியாதை வச்சு இருக்கக்கூடிய ஒரு உலகம். அப்போ நீங்கள் மீடியாவில் எப்படி பேசுகிறீங்க, ஆ ஆ பர்சனல் ரெஸ்பெக்ட் வேறு. ஆனால் இன்னும் என்ன ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது, இந்த முறை எலெக்ஷன் வச்சுட்டாங்களோ வச்ச போகிறாங்களோ ஏதோ மறுக்கா இவரே தானா டிசைட் பண்ண ஒன்றுமே அதை பற்றி அப்டேட் சரி பரவாயில்ல ஏதோ. ஆனால் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கணும். ரணில் விக்ரமசிங்க மாதிரி இருபத்தி ஒன்பது தடவை எலெக்ஷனில் அவர் தோத்தார், ஆனால் லீடர்ஷிப்பை வச்சு கொண்டு இருந்தார். இன்னொரு இப்போ ஜேவிபியில் அனுரகுமார மாதிரி பதினஞ்சு பதினஞ்சு வருஷமாவது அவருக்கும் நான் நினைக்கிறேன் லீடர்ஷிப் கிடைச்சி. ஆனால் ஏதோ போய் சொல்லிட்டு மக்களை ஏமாற்றிட்டு ஓட்டு எடுக்க வந்துட்டாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடுவோம். ஸோ இதெல்லாம் போகும்பொழுது நான் சொல்கிறேன் எங்களோட சேஞ்சஸும் வரணும். ஆனால் முஸ்லீம்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணும் பொழுது யோசிச்சு பண்ணுவோம். எனக்கு ஒரு ஆள் கேட்டார், நான் எல்லாம் உடுத்தா இருக்கிறீங்க உள்ள ஆடைகள், நான் சொன்ன உன்னோட வீட்டு ஆட்கள் கிட்ட கேள அவங்களுக்கு தெரியுமேன்னு சொல்லி. அது சொல்லி நான் அதை அவர் எப்படி எடுத்தாங்களோ தெரியாது, ஆனால் எப்படி கேட்பீங்களோ அப்படி பதில் வரும். சில நேரத்துக்கு பிளாக் பண்ணி விடுவேன், ஆனால் கொஞ்சம் லைட் மூடில் இருந்தேன் நான் சொன்ன அப்படி நான் சொன்னேன். இனி சொல்கிறவங்களுக்கும் இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் படித்தவர் நினைச்சேன். நான் படித்தவன் தான், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க ரணிலுக்கு சார்பாக. நான் சொன்னோம் ரணில் சார்பாக பேசலை, அது மேலே ஸ்டேட்டஸில் போட்டிருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு நான் சொன்னது, நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஆனால் நீங்கள் புத்திசாலியா பிடிக்கணும் இந்த மாதிரி இதோட தீவிரவாதிகள் சொன்னது நீங்கள் நம்புறீங்க, இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது ஏதோ அதை விட்டுருவோம் நாங்கள் அது. ஆனால் இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஆட்கள் பேசுகிற முறைக்கு தான் பதில் கொடுக்கணும். ஆனால் ரொம்ப அன்பாக ரெஸ்பெக்டாக தான் நான் பழகிறது. ஏனென்றால் யாரோட இருந்தாலும் என்ன செஞ்சாலும் நேர்மை இருக்கும். அப்போ என்ன கபரால் எல்லாம் போனாங்க ஃப்ளைட் வரல, மஹிந்த சிறிவர்தனே உள்ளுக்கு போடுறேன்னு பழைய ஃபாரின் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி செக்ரட்டரி அவரே உள்ளுக்கு போடலை, இவர் அனுரகுமார் கட்டி பிடிச்சி எல்லாம் நீங்கள் தான் நல்லா வேலை செஞ்சீங்கன்னு சொல்லி பொய்க்காரங்களும் நீங்கள் நம்புறீங்க. அல்லாஹ் அக்பர். இளங்கிட்ட ஒயாவும் அடுத்தது நீயா. அல்லாஹ் அக்பர். நான் என்ன களவு செஞ்சிருக்கிறேன், ம் என்ன பொய் சொல்லியிருக்கிறேன்னா, இல்லாட்டி நான் சொன்னது துரோகம் பண்ணியிருக்கிறேன்னா, சமூகத்தை வச்சுட்டு நான் வியாபாரம் பண்ணிடல, அதை அமைச்சிருங்க. ஸோ இதுகள் தான் சொல்ல இருந்துச்சு. என் எங்கட மக்கள் அடுத்த எலெக்ஷனுக்கு நீங்கள் என்னத்தை செய்வீங்க? மறுக்கா பர்தா போட்ட நக்கா போட்ட ஸ்காப் போட்ட பிள்ளைகளை ரோட்டுக்கு அனுப்பி கேம்பெயின் பண்ண போக வைக்கிறீங்களோ? அவங்க போனதுக்கு வேறு விஷயம். ஆனால் அந்த பெண்கள் கிட்ட கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கே தெரியுமா நீங்கள் தப்பு செஞ்சுருக்கிறீங்க? இப்போ தப்பான ஒரு முடி சரி பரவாயில்ல, தப்பு இன்சான் நாங்கள் எல்லாம் தப்பு செய்கிறது ஓகே, ஆனால் அது கரெக்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன சொல்லி பழைய கள்ளன்மார்களை எங்களோட லீடர்மார்கள் இந்த கட்சி ஆட்கள் தானேன்னு சொல்லி உங்களுக்கே கொடுக்க வானம். இப்போ கட்சிகள் இல்லை கொடுக்கறதுக்கு, இப்போ ஆட்கள் பார்த்து போடுங்க. இதுதான் இருக்கு. ஏன் எனக்கு தெரியும் எனக்கு ஓட் அவ்வளோ கிடைக்காதுன்னு சொல்லி. ஆனால் எனக்கு இந்த பாவங்களில் மாட்டவானம்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் நல்லா கொடுத்தான். அதை நான் வந்து பிரயோசனம் எடுத்தேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் எங்களை மாதிரி ஆட்கள், நேர்மையான ஆட்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. இல்லாடி போனால் இதே கெட்டிக்கிட்டு இருந்து அடிமை வாழ்க்கை. சங் இந்தியாவை பற்றி பேசுகிறோம் நாங்கள். சகவாழ்வு சில பள்ளிகளில் பாங்கு சொல்ல இயலாது. இது கட்டாயமாக முஸ்லீம் மக்கள் நீங்கள் நினச்சிக்கொள்ளுங்க, ரைட்? ஏனென்றால் பக்கத்து வீட்டுக்கார மாற்று மதக்கார சுட்டி அவர் சத்தம் போடுவார், அவருக்காப்பா இந்த நீங்கள் இது பண்ணீங்க. நான் எங்கட பாங்கு ரெண்டரை நிமிஷம், ரெண்டரை நிமிஷம் ஆக போனால் ரெண்டே முக்கால் நிமிஷம் டைமிங் பண்ணி பாருங்க. ஆனால் ஆறு மணிக்கு அவங்களோட ஜங்ஷன்களில் இருக்கிற பன்சல்கள்லையோ எங்கேயோ அவங்க போடுவாங்க ஸ்பீக்கரில், ஒரு ஆள் கூட இருக்க மாட்டேச்சு. ஆனால் முக்கா அவர் போடுவாங்க, அரை கிலோமீட்டர் தூரம் மைக் கேட்கும். சரி, ஆனால் நாங்கள் அது சகவாழ்வு. சங்கவாழ்வு எங்களுக்கு மட்டுமா, அவங்களுக்கு இல்லையா சகவாழ்வு? அவங்க சகவாழ்வுக்கு ரெடி இல்லையா? நான் சொல்லலை அவங்களுக்கு அது போடவானும்னு சொல்லி. அரே பாய் போடுங்க, ப்ராப்ளம் இல்லை. நான் ரத்னபுரையிலேருந்து வரும்போது அந்த வீடியோ ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இன்ஷால்லா டைம் வந்தால் போடுவேன். நான் வரும்பொழுது நான் மக்ரிப் தொல்லை நிப்பாட்டினேன். வந்து அவிசா வேலையால் போகும்பொழுது ஜங்ஷன் ஒன்று வருது, ஹட்டன் பக்கம் திருப்புற ஜங்ஷனுக்கு பேர் யாவும் இல்லை, அந்த ஜுமா பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, சின்ன பள்ளிவாசல். அங்கே ஒரு ரெண்டு ரோடு ஒன்று இருக்குது, அதில் கணுவில் வச்சிருக்கிறாங்க ஒரு சிலை ஒன்று, மொத்த சிலை ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஆறு மணி ஆயிடுச்சு. அது நான் நிப்பாட்டினேன் மக்ரிப் தொழுகிறதுக்கு. முக்கால் மணி நேரம் நாங்கள் மக்ரிப் தொழுந்தது கிரத்தில் என்ன கேட்டிச்சோ தெரியாது. அல்லா அல்லா கபூல் செய்யணும் எங்கடா அந்த தொழுகையை. அஞ்சு ஆறு பேர் தான் இருந்தோம் ஒரு சஃப்ல. ஸோ அது அந்த டைமில். ஆனால் அதுதான் கேட்டுக்கொண்டு இருந்துச்சு. அல்லா மன்னிக்கணும். ஸோ இது இது இந்த மாதிரி நிலைமை. இப்போ சகவாழ்வு எங்களுக்கு மட்டுமா? அதே சகவாழ்வு இல்லடா, அது அடிமைத்தனம், அது பயப்படுறத்தனம். கொழும்புல சில பிரதேசங்கள் இருக்கிறாங்க. எங்கட கொழும்புல எதிர்கட்சியில இருக்கிற முஸ்லிம் மந்திரிகள் இருக்கிற பிரதேசங்கள், பிரதேசங்கள் பேரை சொல்ல மாட்டேன். ஆனா கோல வாழ்க்கை அவங்களுக்கெல்லாம் கோலேன்னு இவளுக்கெல்லாம் சகவாழ்வுன்னு சொல்றீங்கன்னா அடிப்பாங்களா, விரட்டுவாங்களா? ஓ, இவ்வளவு பச்சை பச்சை கொண்ட தமிழ் சகோதரர்களே விரட்டல, எங்களை எப்படியா விரட்டுவாங்க? எங்க போவோம் நாங்க விரட்டினா? கடல்ல பாயவா? இந்த நாட்டுல பிறந்து இந்த நாட்டுல இருந்து இந்த நாட்டுல வாழ்ந்து இந்த நாட்டுல அடக்கம் செய்யப்படுவாங்க. எரிச்சாங்க, அதுக்கு எதிர்பார்த்தான் கதைச்சான். எரிச்ச உடனே எங்கடா இருந்தேன்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்களோடா சரியா பாருங்க, என்னுடைய பழச பழச பாருங்க. அந்த சொன்னவங்களுக்கா மற்றவங்களுக்கு அன்பா நீங்க எல்லாம் பார்த்துட்டு பேசுங்க. ஷிராஸ் யூனுஸ் எப்பயுமே உண்மையோட தான் இருப்பார். ஸோ இதோட உங்களுக்கு அடுத்த விஷயம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை ரணில் விக்ரமசிங்க வெளியே வந்துடுவார். இந்த அரசாங்கத்துக்கு வெப்பார் ஒரு ஆப்பு இந்த மாலிமாவைக்கும் ஜப்பானுக்கும். என் முள்ளு திண்டவங்க இவங்க, ரணில்ட மஹிந்தட ஆ சந்திரிகாட முள்ளு இல்லை, சந்திரிகாட பார்ட்டியில் இருந்தவங்க அப்படி சொல்லுவோம். சண்டிக்காட திண்ட என்னன்னு சொல்லி எனக்கிட்ட கேட்பீங்க, நான் காணல சொல்லி எனக்கு ஒன்றும் சொல்ல இயலாது. மைத்ரிபாலர் திண்டி இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இதனால் இவங்களோட பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது உள்ளுக்கு. யாரும் யாரும் டெம்பரரி இந்த ஒரு சின்ன சூனுக்கு பட்லந்தைக்கு போட சொல்லுங்களேன். இதுகள் தான் சொல்ல இருந்துச்சு எனக்கு. ஸோ யாபம் வர மாதிரி நான் பேசுகிறேன், நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இது சொல்லணும் இப்படி சொல்லணுமேன்னு சொல்லி இன்னொரு யூடியூப்காரன் ஒருத்தர் இருக்கார் இஷாம்னு சொல்லி, அவர் சும்மா மாலிமாவுக்கு கடைக்கு இல்லை ஃபேக்ட்ரிக்கு போகிற மாதிரி பேசுகிறாரு. ஒரு பாராட்டி நல்லா சொன்னீங்க, உண்மையை சொன்னீங்கன்னு சொல்லி எங்களோட ஆட்கள் இங்கே என்ன நடந்திருக்கு. காசுக்காக வேலை செய்யுங்க, பரவாயில்ல, மீடியாக்காரங்க நீங்கள் வேலை செய்யுங்க, காசு தேவை வாழ்கிறதுக்கு. ஆனால் தன்மானத்தை அந்த தன்னுடைய உடம்பை விற்கிற ஆட்கள் மாதிரி அவங்களும் சர்வீஸ் கொடுப்பாங்க. தப்பு, நான் இதுக்கு முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன், சிங்களத்தில் சொல்லியிருக்கேன், தப்பு அது. ஆனால் அந்த சர்வீஸ் கொடுக்குற விஷயத்தில் அவங்க நேர்மையாக இருப்பாங்க. நீங்களோ அது இல்லாமல் இருக்கிறீங்க. அதை சுட்டி கொஞ்சம் வேலை செய்யும் பொழுது ஏன் உங்களோட தலைவர்களோ உங்களோட கட்சிக்காரங்களோ கபூர்லேயோ மனுஷரில் வரமாட்டாங்க. அது நீங்களும் உங்களோட செயல் தான். ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மெசேஜ் எவ்ரி தமிழ் ஸ்பேக்கும் மஸ் தமிழ் பேசும் மக்களுக்கும் ஸ்பெஷலி முஸ்லீம்களுக்கும் அனுப்புங்க. ஜசாக்கல்லா ஹைர். பெரிய ஆம்னிக்கும் தானே ஷிராஸ் யூனஸ். ஜசாக்கல்லா ஹைர்.